வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச பாருங்க. அருமையான வண்டி Mahindra Xylo. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட் இருக்குது சார். இப்போ தான் எஃப்சி பண்ணியிருக்காங்க. ஒன்றாம் மாதம் வண்டி, அட்டகாசமாக இருக்கும் வண்டி. இது வந்து E6 model sir. இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, central lock, back wiper, captain seat எல்லாம் வந்துடும் சார். 7 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. 4 டைமே நியூ பிராண்ட் புது டயர் போட்டிருக்காங்க சார். இன்சூரன்ஸ் பார்த்தா 1 இயர் கரண்ட் இருக்குது. ஏசி சின்ன சார், அட்டகாசமாக இருக்கும் சார். வண்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது சார் வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் வந்து 3 லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,85,000 வண்டி தரலாம் சார். ரூப் பேஸ்லாம் அட்டகாசமாக கூலிங் அருமையாக இருக்கும். புதுசாக அந்த வீடியோ பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நல்லா ஒரு தரமாக இருக்கும் சார். வண்டி லிட்டருக்கு பார்த்தா உங்களுக்கு 15 கிடைக்கும் மைலேஜ். சாலிடாக ஒரு 12 13 நல்லா கிடைக்கும் சார் மைலேஜ். வண்டி அட்டகாசமாக இருக்கும். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் அந்த இடம் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ARCOT bus stand, Vellore to Chennai highway போகிற ரூட்டில் SSS காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், low budget money cars. இந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதேமாதிரி வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள் சார். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வண்டியினோட தரம் தெரியும் உங்களுக்கு, எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. பாருங்கள், அருமையாக இருக்குது.